இப்போ இந்த நாடி ஜோதிடத்தில் பொதுவாக நாடி ஜோதிடம்னு சொன்னோம்னா நம்ம எல்லா விஷயங்களும் ஒரு மனிதர் பிறப்பிலிருந்து அவங்களுடைய இறப்பு வரைக்கும் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்ம இந்த நாடி ஜோதிடத்தின் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ அதுலேயும் நம்ம இந்த குறிப்பாக இந்த நம்ம தன்வந்திரி நாடி ஜோதிடத்தில் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள், அப்படி ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை நம்ம ரொம்ப தெளிவாக என்னென்ன வியாதிகள், அதுக்கு என்னென்ன மாதிரியான மருத்துவ முறைகள் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
ஓகே. இப்படிப்பட்ட கொடிய நோய்களையும் வந்து முன்கூட்டியே வந்து இப்படி ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு ஒரு அது எதிர்காலத்தில் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத இந்த தன்வந்திரி நாடி ஜோதிடத்தில் வந்து கணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இந்த தன்வந்திரி நாடி ஜோதிடத்தில் பொதுவாக நம்ம சொல்லக்கூடிய இந்த பலன்கள் இருக்குது. அதெல்லாமல் இதில் ஔஷத காண்டம்னு சொல்லி ஒன்று தனியாக இருக்குங்க, மருத்துவ காண்டம்னு தனியாக இருக்குது. அதன் பிறகு அந்த மருத்துவ காண்டத்தை எடுத்து அதில் சொன்ன அந்த மருத்துவ வழிமுறைகள் அவங்களுக்கு வந்து நம்ம வந்து இந்த அலோபதி முடிய அலோபதி ஆங்கில மருத்துவ முறையால் தான் இந்த பிரச்சனையை வந்து நம்ம சரி பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம வந்து சொன்னோம். அவங்களுடைய அமைப்பு பிரகாரம் அவங்களுக்கு வந்து அந்த கண்டத்திலிருந்து வெளியில வர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சுன்னு சொன்னா அவசியம் அதுல வந்து அந்த பரிகாரங்கள் வந்துடும். அந்த பரிகாரங்களை அவங்க செஞ்சுக்கிட்டாங்கன்னா அதுல இருந்து வெளியில வந்துட முடியுங்க. ஒருவேளை வந்து அதற்கான வாய்ப்புகள் இல்லை, இந்த பிறவியில அவர் இவ்வளவு இந்த வயது வரைக்கும் தான் அவர் வாழ்றதுக்கான அமைப்புகள் இருக்கு அப்படின்னு சொன்னா, ஜோதிடம் பார்க்கறதுக்கு ஒருத்தர் வராரு, அவர் கூட ஒருத்தர் அழைச்சிட்டு வராரு. ரெண்டு பேருக்கும் ஓலைகள் எடுக்கிறோம். ஏன் பார்க்கணும்னு வந்தார் பாருங்க, அவருக்கு கிடைக்கல. சும்மா அவர் கூட வந்தவருக்கு அவருக்கு ஓலைகள் கிடைச்சிருக்கு. அப்ப நமக்கு இது எப்ப நம்ம பார்க்கணும், பலன்களை நம்ம எப்ப தெரிஞ்சுக்கணும், இது யார் மூலியமா?
வாழ்க்கையில் முன்னேற, அனைத்து விதமான நோய்களுக்கும் தீர்வு பெற, மன அமைதி பெற, தம்பதிகளுக்குள் அன்பை மீட்டெடுக்க வசியத்தில் சிறந்து விளங்கும் ஆஸ்ட்ராலஜர் மற்றும் ஹீலர் ஹேமா அவர்களை அணுகவும்.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீகம் ரீதியாக நிறைய விஷயங்களை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம கூட வைத்தீஸ்வரன் கோயிலில் இருக்கக்கூடிய தன்வந்திரி நாடி ஜோதிடத்திலிருந்து தன்வந்திரி பிரசாத் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
தன்வந்திரி nadi jothidam அது வந்து புதுசாக இருக்குது கேட்குறதுக்கே. இந்த ந தன்வந்திரி நாடி ஜோதிடத்தை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் விளக்கி சொல்ல முடியுங்களா?
இப்போ இந்த தன்வந்திரி நாடி ஜோதிடத்தை எழுதுனது பார்த்தீங்கன்னா தன்வந்திரி மகரிஷி.
ஓகே.
பொதுவாக வந்து இப்போ பதினெட்டு ரிஷிகளில் வந்து இந்த தன்வந்திரி ரிஷியும் வந்து ஒருத்தர்.
சரிங்க.
பொதுவாக இந்த தன்வந்திரி ரிஷி வந்து விஷ்ணுவினுடைய அவதாரமாக சொல்கிறாங்க.
சரிங்க.
அதாவது வந்து இப்போ அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் அந்த போர் நடக்கும் பொழுது மந்திர மலையை மத்தாகவும் வாசுகி அப்படின்னு சொல்லக்கூடிய பாம்பை கயிறாகவும் பாற்கடலை கடையும் பொழுது விஷ்ணுவின் அவதாரமாக தோன்றியவர் தான் தன்வந்திரி பகவான்.
சரி. சரிங்க.
இந்த தன்வந்திரி பகவான் அப்படிங்கிறவர் வந்து மனிதர்களுக்கு மட்டுமல்ல, மற்ற தெய்வங்கள் தேவர்களுக்கும் அவர் வந்து மருத்துவராக விளங்கியிருக்காரு. அப்படி இருக்கக்கூடிய அந்த தன்வந்திரி மகரிஷி இந்த நாடி ஜோதிடமும் எழுதியிருக்காருங்க. இந்த நாடி ஜோதிடமும் எழுதியிருக்கிறாரு. இப்போ இந்த நாடி ஜோதிடத்தில் பொதுவாக நாடி ஜோதிடம்னு சொன்னோம்னா நம்ம எல்லா விஷயங்களும் ஒரு மனிதர் பிறப்பிலிருந்து அவங்களுடைய இறப்பு வரைக்கும் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்ம இந்த நாடி ஜோதிடத்தின் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ அதுலேயும் நம்ம இந்த குறிப்பாக இந்த நம்ம தன்வந்திரி நாடி ஜோதிடத்தில் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள், அப்படி ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை நம்ம ரொம்ப தெளிவாக என்னென்ன மாதிரி வியாதிகள், அதுக்கு என்னென்ன மாதிரியான மருத்துவ முறைகள் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக அதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
ஓகே. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு டாக்டர் கிட்ட ஒரு விஷயத்துக்காக போகிறாங்க.
ம்
அதாவது ஒரு பத்து டாக்டர் பார்க்குறாங்க, பத்து பேருமே வந்து நல்லா தான் இருக்கீங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிடுறாங்க.
ம்
ஆனால் வந்து அது சம்மந்தப்பட்டவர் தான் தெரியும், எனக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து சரியாக இல்லை, எனக்கு வந்து ஏதோ பிரச்சனை இருக்குன்றது அவருக்கு தெரியும்.
ஆமாம் ஆமாங்க
ஸோ அப்படி வந்து ஒரு பத்து டாக்டருக்கு போனதுக்கப்புறம் அப்பவும் தீர்வு கிடைக்காம யாராச்சும் உங்ககிட்ட வந்து அவங்களோட பிரச்சனையை நீங்கள் வந்து கணிச்சு சொல்லியிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம். இப்போ நீங்கள் சொல்லும் பொழுது தான் எனக்கு ஒரு ஞாபகம் வருதுங்க. இதே மாதிரி நம்ம nadi jothidam பார்க்கறதுக்கு ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவர் கைரேகை தான். நம்ம இந்த nadi jothidam அப்படிங்கிறது வந்து அந்த கைரேகையின் மூலியமாக பார்க்கறது தான்.
ஓகே.
அவர் அந்த கைரேகையை கொடுத்த உடனே வந்து அவர் என்ன அவருடைய பிரச்சனைன்னா அவர் எல்லாமே சொல்கிறாரு எங்கள்கிட்ட. நான் வந்து உடம்புல அதே மாதிரி நீங்கள் கேட்ட இதே கேள்வி தான், எனக்கு ஒரு ரெண்டு வருஷமாகவே வந்து ஏதோ ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது, சரியான வந்து எனக்கு படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது, உடம்புல எனக்கு ஏதாவது ஒரு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி தெரியுது, அதுக்காக நானும் பல இடத்துல போய் வைத்தியங்கள் பார்க்குறேன், வைத்தியங்களும் செஞ்சுக்கிறோம், சில இடத்துல உங்களுக்கு எந்த வைத்தியமும் தேவையில்லை, நீங்கள் நார்மலாக தான் இருக்கீங்கன்னு சொல்கிறாங்க, ஆனால் அந்த பய உணர்வு எங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி மா மாறவே இல்லை, எதை எடுத்தாலுமே பயமாக இருக்குது, ஒரு ஒரு ஏதோ எந்த விஷயத்தை நம்ம நினச்சி பார்த்தாலுமே அதை வந்து செய்கிறதுக்கு செயல்படுத்துறது எனக்கு ஒரு விதமான உள்ளக்குள்ள பயமாகவே இருந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி அவருடைய கேள்விகள்.
அது மாறவே இல்லை, அப்படியே தான் இருக்குது.
அப்போ நாங்கள் அவருக்கு என்ன சொன்னோம்னா, நம்ம தன்வந்திரி நாடி ஜோதிடத்தை நம்ம எடுத்து பார்க்கலாம், இதில் என்ன காரணங்கள் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த இந்த தன்வந்திரி நாடி ஜோதிடத்தை பார்த்து அதில் சொன்ன சில பரிகார வழிமுறைகளை அவர் செஞ்சுக்கிட்டதுனால அந்த பய உணர்வு விலகி அவர் வந்து இப்போ நல்லா ஆரோக்கியமாக இருக்கார், நல்ல சந்தோஷமாக தெளிவாக இருக்காருங்க.
சரிங்க. சரி. அதே சம்மந்தப்பட்ட இன்னொரு கேள்வி என்னென்னா, இப்போது ரீசெண்ட் டைம்ஸ்லையும் சரி நிறைய பேருக்கு வந்து காலாகாலமாக இருக்கிற ஒரு பிரச்சனை வந்து இந்த புற்றுநோயின்ற பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு தொடர்ந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குன்றப்போ, அது வந்து நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அதோட கடைசி தருவாயில தான் அது தெரிய வருது சில பேருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது வந்து டாக்டர் சொல்கிறதே இது வந்து முன்கூட்டியே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருந்துச்சுன்னா உங்களை வந்து காப்பாற்றிருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது.
ம்
ஸோ அது வந்து ரொம்ப கொடிய ஒரு நோய். ஏன்னா அந்த ஒரு நோய் வந்துச்சுன்னா அவனோட வாழ்க்கை அதோட முடிஞ்சுதுன்ற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது அந்த அளவுக்கு ஒரு பயம்படுத்தி வச்சிருக்க ஒரு நோயின்றப்போ, இப்படிப்பட்ட கொடிய நோய்களையும் வந்து முன்கூட்டியே வந்து இப்படி ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு ஒரு அது எதிர்காலத்தில் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத இந்த தன்வந்திரி நாடி ஜோதிடத்தில் வந்து கணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக இதை கணிச்சு நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.
ஓகே. அதுக்கு ஏதாவது சம்பவங்கள் இருக்குங்க.
இருக்குது இருக்குது. நம்மக்கிட்ட வந்து ஒரு டிரான்ஸ்போர்ட்டில் டிரான்ஸ்போர்ட் வச்சு நடத்திட்டு இருக்காங்க மகாராஷ்டிராவில்.
சரி.
ரெகுலராகவே நம்மக்கிட்ட வந்து nadi jothidam பார்க்கக்கூடியவங்க. அதே மாதிரி அவரும் பல பேர் வந்து நமக்கு அறிமுகப்படுத்துவார். அப்படி இருக்கும் பொழுது அவருடைய மனைவிக்கு வந்து நாங்கள் இந்த நாடி ஜோதிடத்தை வந்து நாங்கள் பார்க்குறோம்.
சரிங்க.
பார்க்கும் பொழுது அடுத்து வரக்கூடிய ரெண்டு வருஷத்தில் அவங்களுக்கு வந்து இந்த வயிறு சார்ந்த பிரச்சனை, அகடு சார்ந்த ஒரு பிணி தொந்தரவு ஒன்று வரப்போகுது, அது ரொம்ப வந்து ஒரு ஒரு கொடிய ஒரு வியாதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம்.
ஓகே. ஓகே.
நம்ம சொல்லக்கூடிய எல்லா விஷயமுமே அவர் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணக்கூடியவர், நம்பிக்கை வச்சு.
சரிங்க.
ஆனால் வந்து இந்த விஷயத்தை வந்து அவர் பெருசுப்படுத்திக்கல. காரணம் வயது. நம்ம அவங்கள சொல்லும் பொழுதே வந்து என்னடா இப்படி இதில் வந்திருக்கு, ஆனால் அவங்க இருக்கிறதுக்கும் நம்ம சொல்கிறதுக்கும் வந்து ஒத்து போகாத மாதிரியே இருக்குது.
கண்டிப்பாக.
சிறிய வயதுடையவங்க. இந்த விஷயத்த சொல்லிவிட்டு அப்படியே நாட்கள் கடந்துருச்சு, அவர் வரப்போது இருந்துகிட்டு இருப்பார். ஆனால் இந்த விஷயத்தை நான் வலியுறுத்திக்கிட்டே இருப்போம், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து இருக்கிற மாதிரி இருக்குது, மேடம் எப்படி இருக்காங்க நம்ம கேட்போம், இல்லை சார் நல்லா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
சரிங்க. வரப்போகுது உங்களுக்கு. ஓகே.
ஆனால் அதே மாதிரி சொல்லி அந்த ரெண்டு வருடங்களுக்கு அப்புறம் அவங்களுக்கு அதே மாதிரி அந்த வயிறு சார்ந்த பிரச்சனை, அந்த பிரச்சனைகள் வந்து அது நம்ம போய் மருத்துவமனையில் அவங்க அணுகும்போது இது வந்து புற்றுநோயோட ஆரம்ப அறிகுறியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னதற்கு பிறகு இதுலேயே வந்து நம்ம இந்த தன்வந்திரி நாடி ஜோதிடத்தில் பொதுவாக நம்ம சொல்லக்கூடிய இந்த பலன்கள் இருக்குது. அது இல்லாமல் இதில் ஔஷத காண்டம்னு சொல்லி ஒன்று தனியாக இருக்குங்க.
சரிங்க.
மருத்துவ மருத்துவ காண்டம்னு தனியாக இருக்குது.
சரிங்க.
இப்போ அதன் பிறகு அந்த மருத்துவ காண்டத்தை எடுத்து அதில் சொன்ன அந்த மருத்துவ வழிமுறைகள் அவங்களுக்கு வந்து நம்ம வந்து இந்த அலோபதி முடிய அலோபதி ஆங்கில மருத்துவ முறையால் தான் இந்த பிரச்சனையை வந்து நம்ம சரி பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம வந்து சொன்னோம். அதை வந்து இப்போ சரியாகி இப்போ குணமாக இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இது வந்து நம்பிக்கைன்ற ஒரு விஷயம் சொன்னீங்க. ஏன்னா வந்து நிறைய பேருக்கு அந்த நம்பிக்கைன்றது வந்து பெருசாக இருக்காது.
ம்
ஏன்னா வந்து நம்ம ஒரு பிரச்சனைக்காக வரோம், நமக்கு நமக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நம்ம வரும் போது அது முழு நம்பிக்கையாக இருந்தால் மட்டும்தான் அது வந்து நமக்கும் ஹெல்ப் பண்ணும், அதுவும் நமக்கும் உதவும் அப்படின்ற ஒரு க கட்டம் இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஸோ உங்ககிட்ட வந்தவங்களே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர், அதாவது நம்பி வர்றவங்க அதுக்கான பலன் அடைவாங்க. சில பேர் வந்து நம்பாமலையும் இருப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஆமாம்.
சரிங்களா? யாரோ சொல்லுவாங்க போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு நம்பிக்கையில், ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கையில் வராங்க அப்படின்னா உங்ககிட்ட வந்து அணுகும்போது அவங்களோட மனநிலை எப்படி இருக்கணும் அப்படின்றத பற்றி உங்களுக்கு சொல்ல முடியுமா?
அதாவது பொதுவாகவே வந்து நம்ம எந்த ஒரு விஷயங்களை நம்ம செஞ்சாலுமே அதில் நம்ம முழு நம்பிக்கையோடு செய்யணுங்க.
கண்டிப்பாக.
அந்த முழு நம்பிக்கையோட அதை முழுசாக நம்ம நம்பி ஒரு செயலை செஞ்சால் மட்டும்தான் அது நமக்கு பலன் கொடுக்கும். அதே மாதிரி இந்த நாடு ஜோதிடத்தையும் அணுக வரக்கூடியவங்க அந்த முழு நம்பிக்கையோட சொல்லக்கூடிய விஷயங்களை முழு நம்பிக்கையோட இதில் என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்களோ அந்த விஷயங்களை அவங்க சரியாக பயன்படுத்தினாங்கன்னா வந்து நூறு சதவீதம் இதில் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒத்து போகும். ஏன்னா இன்னொன்று வந்து பொதுவாகவே இந்த நாடி ஜோதிடம் அப்படிங்கிறது சாதாரண நம்ம சொல்லக்கூடிய ஜோதிட முறைகள் மாதிரி கிடையாதுங்க. ஏன்னா மற்ற ஜோதிடம் அப்படிங்கிறது அவங்கவுங்களுடைய அனுபவம்.
கண்டிப்பாக.
எனக்கு ஒரு அஞ்சு வருடம் பத்து வருடம் அனுபவம் இருக்குன்னா என்னுடைய அனுபவத்தில் உள்ள விஷயங்களை நான் நான் கற்றுக்கிட்ட விஷயங்களை வச்சு சொல்லக்கூடியது. ஆனால் அந்த nadi jothidam அப்படிங்கிறது நம்ம இது ஆல்ரெடி எல்லாமே ப்ரிடிக்டட், எழுதி வைக்கப்பட்டது.
ஓ
இந்த nadi jothidam ஒருத்தர் பார்த்துட்டு போகிறாங்கன்னு சொன்னோம்னா அவங்க பார்க்கக்கூடிய அந்த காலகட்டங்கள்லேருந்து அவருடைய ஆயுள் காலங்கள் வரைக்கும் நல்ல விஷயங்கள், தீய விஷயங்கள், இந்த நல்ல விஷயங்களை நம்ம எப்படி பயன்படுத்திக்கணும், தீய விஷயங்கள், தீய பிரச்சனைகள் நமக்கு வரக்கூடிய காலகட்டங்களில் அதில் நம்ம எப்படி நம்ம கவனமாக இருந்துக்கணும் அப்படிங்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நம்ம அவங்களுக்கு சொல்லிடுறோம்.
புரியுது. கண்டிப்பாக.
அதை வந்து அவங்க முறையாக பயன்படுத்தணும். பயன்படுத்துனாங்கன்னு சொன்னோம்னா கண்டிப்பாக இது ஒத்து போகும். அது மட்டும் இல்லாமல் இந்த சொல்லக்கூடிய பலன்கள் நாங்கள் வந்து எங்கள் மூலியமாக தான் சொல்கிறோமோ ஒழிய பலன்கள் வந்து ரிஷிகள் சொல்லி வச்சது. அப்போ இதை பார்த்துட்டு போகிறவங்க ஒவ்வொருத்தக்கிட்டுமே ஒரு குரு கூட இருக்கிற மாதிரிங்க, ஒரு குரு கூட இருக்கிற மாதிரி அதை சரியாக அவங்க பயன்படுத்துகிறாங்கன்னா நூறு சதவீதம் இதில் சொல்லக்கூடிய பலன்கள் ஒத்து போகும் உங்களுக்கு.
புரியுது. கண்டிப்பாக. இப்போ மக்
அப்போ வந்து முழு நம்பிக்கையோடு அவங்க வரணுங்கிறதுக்காக சொல்ல வரேங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போது மக்களுக்கு இருக்கிற பிரதான இது வந்து பார்த்திங்கன்னா, நமக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்றப்போ அதுக்கான தீர்வை தான் நிறைய பேர் வந்து தேடி வராங்க.
ஆமாம்,
அதாவது சில பேர் வந்து இப்போது தன்வந்திரி நாடி ஜோதிடத்தில் வந்து நமக்கு வரப்போகிற ஒரு பிணியை வந்து முன்னாடியே வந்து முன்கூட்டி தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வழி இருக்குன்றப்போ, இந்த nadi jothidam வந்து இப்படி ஒரு பிணி இருக்குது அப்படின்றத வந்து எச்சரிக்கை மட்டும்தான் கொடுக்குமா, இல்லை அந்த பிணிக்கான ஒரு ஒரு முடிவையும் அதாவது தீர்வையும் வந்து கொடுக்கறதுக்கான வழிகள் இதில் இருக்குங்களா?
ஆமாங்க, நூறு சதவீதம் வந்து ஒருத்தர் பிரச்சனையோட வராருன்னா அந்த பிரச்சனைக்கான தீர்வுகள் அது எந்த மருத்துவ முறை வந்து அவருக்கு ஒத்து போகும்.
ஒத்து போகும்.
ஏன்னா எல்லாமும் எல்லா எல்லாருக்கும் எல்லா மருத்துவமும் ஒத்து போகாதுங்க.
கண்டிப்பாக
இப்போ நம்மகிட்டே வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க, நான் ஒரு இடத்துக்கு போனேன், இந்த பிரச்சனை எனக்கு குணமாயிடுச்சுன்னு. ஆனால் அவங்க சொல்லி போகிறவங்களுக்கு அந்த பிரச்சனை அந்த மருத்துவத்தில் குணமாகுமான்னு சொல்ல முடியாது. அப்போ வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான மருத்துவ முறைகள் ஒத்து ஏற்றுக்கொள்ளும். அலோபதி மருத்துவம் எடுத்துக்கும், ஒருத்தவங்களுக்கு ஆயுர்வேதிக் மருத்துவம் எடுத்துக்கும், ஒரு சில பேருக்கு ஹோமியோபதி மருத்துவம் எடுத்துக்கும். அப்போ நம்ம இந்த தன்வந்திரி நாடி ஜோதிடத்தை நம்ம பார்க்கும் பொழுது எந்த மருத்துவ முறை உங்களுடைய உடல் ஆரோக்கிய பிணிக்கு எந்த விதமான மருத்துவ முறை உங்களுக்கு ஒத்துப்போகும் அப்படிங்கிறத நூறு சதவீதம் இதில் சொல்லிட முடியும். அதில் சொல்லியிருக்கக்கூடிய அந்த மருத்துவ முறை, அது மட்டும் இல்லாமல் ஒரு சில கோவில் வழிபாடுகள் சொல்லக்கூடிய சில பரிகார வழிமுறைகளை அவங்க முறையாக செஞ்சுக்கிட்டாங்கன்னா நூறு சதவீதம் அந்த பிரச்சனையும் சொல்லிடலாம். அந்த பிரச்சனையிலேருந்து அவங்க வெளியிலையும் வந்துடலாம்.
கண்டிப்பாக. இப்போது சொன்னீங்க வந்து மருத்துவ முறை ஒரு பக்கம் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடுகள்னு ஒரு விஷயங்கள் இருக்குது.
ஆமாங்க,
சொல்றீங்களா? அதாவது கடவுள் ம பாதி மனசு வச்சா மட்டும்தான் இதில் வந்து நம்ம அதுலேருந்து வெளியே வர முடியுன்ற ஒரு விஷயம் இருக்கும்போது ஆன்மீக ரீதியாக என்ன மாதிரியான விஷயங்கள், அதாவது பரிகாரங்கள்லாம் வந்து இவங்க செய்கிற மாதிரி இருக்கும்?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. அதாவது வந்து இப்போ பொதுவாகவே வந்து கடவுள் மனது வைத்தால் தான் சொன்னீங்க. பொதுவாகவே இப்போ நமக்கு ஒரு பிரச்சனையிலேருந்து நம்ம அதில் வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு ஒரு முயற்சி எடுக்கிறோம். அப்போ அதுக்கு வந்து சரியான ஒரு வழி வந்து இந்த நாடி ஜோதிடம். அந்த ஒரு அமைப்பு இருந்தால் தான் நம்ம இதையே பார்க்க முடியுங்க. இதை இதில் சொல்லியிருக்கக்கூடிய வழிமுறைகளை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த வழிமுறைப்படி நம்ம போய் இந்த பிரச்சனையிலேருந்து சரி பண்ணி இருக்க முடியுங்கிற பட்சத்தில் தான் இதை வந்து நம்ம பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் ஏற்படும். அதே மாதிரி இதில் சொல்லக்கூடிய பரிகாரங்கள், ஆலய வழிமுறைகள், அதாவது எந்த கோயில்களுக்கு நம்ம போகணும், அந்த கோயில்களுக்கு போய் எந்த முறையில் நம்ம அந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படிங்கக்கூடிய விஷயம். அடுத்து அவங்க சுயமாக நம்ம வந்து எப்படி என்னென்ன மாதிரியான நம்ம வழிபாடு முறைகள் பண்ணணும். இப்போ இதுலேயே சில பேருக்கு வரும், வந்திருக்கு. உங்களுடைய வீட்டில் வந்து ஒரு நாலரை டு ஆறு இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் யாரும் இல்லாத அறையில் நம்ம வந்து அகல் விளக்கில் தீபம் ஏற்றி வச்சு ஒரு செம்பில் வந்து தண்ணி எடுத்து வச்சு அதில் வந்து நம்ம கையால் அதை மூடி நூற்றி எட்டு முறை ஒரு நாளைக்கு இந்த தன்வந்திரியினுடைய மந்திரத்தை, ஓம் தன்வந்திரிய நமக அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திரத்தை நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு வந்தோம்னா நமக்கு இருக்கக்கூடிய ஆரோக்கிய பிணிகள் மருத்துவம் இல்லாமையே படிப்படியாக விலகக்கூடிய அமைப்புகள் இருக்குன்னு சொல்லி அதை செஞ்சும் அதில் பலன் பெற்றவங்க இருக்காங்க.
இப்போது நம்மளை பா ஓகே இப்போ உங்களை பார்க்குறதுக்கு வந்து நிறைய பேர் வருவாங்க. அவங்கள வந்து அந்த பிணி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு முன்கூட்டி அறியறதுக்காக நிறைய பேர் வருவாங்க. இப்போது இதில் இருக்கிற சிக்கல், ஒருத்தருக்கு ஒரு நல்ல விஷயத்தை நம்ம சொல்கிறோம், அவங்க வந்து வாழ்க்கையில் வந்து பணக்காரங்க போகிறாங்க, இல்லை அவங்க வாழ்க்கை வந்து சுபிக்ஷமாக இருக்க போகுதுன்ற மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஒருத்தங்கிட்ட ஈஸியாக கன்வே பண்ணிடலாம்.
ஆமாங்க,
ஏன்னா அவங்களுக்கு அதனால் சந்தோஷம் தான் கிடைக்க போகுது.
கண்டிப்பாக.
ஆனால் ஒரு ஆறு மாதத்துலேயோ ஒரு ஒரு வருஷத்துலேயோ அவங்களுக்கு வந்து நடக்கக்கூடாத ஒரு விஷயங்கள் வந்து இருக்குது, கண்டம் இருக்குது. இப்போ வந்து இதுலேருந்து வந்து நீங்கள் அதாவது சில விஷயங்களை வந்து விதியை மாற்ற முடியாதுன்ற மாதிரி ஒரு கட்டங்கள்லாம் இருக்கப்போ அந்த விஷயங்களை வந்து எப்படி நீங்கள் அவங்களுக்கு கன்வே பண்ணுவீங்க? ஏன்னா வந்து அந்த விஷயம் அவங்களோட மனநிலையை மாற்றி விட்டுரும். ஸோ அதை எப்படி நீங்கள் கையாளுவீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. இப்போ இதுலேயே வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனைகள் வந்து இந்த வயதில் உங்களுக்கு வந்து இந்த ஆரோக்கியத்தில் பிரச்சனை, ஒரு பெரிய தொந்தரவு வரும்போது அதனால் உங்களுக்கு வந்து ஆயுளுக்கு நிகரான ஒரு தொந்தரவுகள் ஏற்படும் அப்படிங்கிற விஷயத்த நமக்கு அதில் வந்துடும். அந்த விஷயங்கள் வந்து ஒருவேளை வந்து அதில் அவங்க சரியாய் வர முடியும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் இருந்தால் அதற்கான வழிமுறைகள் அதில் வந்துடும். அதை நம்ம வந்து அவங்கக்கிட்ட அந்த வழிமுறைகளை பயன்படுத்திக்கணும்னு சொல்லி சொல்லிடுறோங்க. அது ஒருவேளை வந்து அதற்கான அமைப்புகள் அப்படி இல்லைங்கிறத வந்து நம்ம அதை சொல்லி தான் ஆகணும் அந்த இடத்துல. அதை
அதான் இப்போது அப்படி சொல்லும்போது அவங்களோட மனநிலைமை எப்படி இருக்கும்? ஏன்னா வந்து ஒரு வாழ்க்கையை முடிய போகுது அப்படின்ற ஒரு கட்டத்தில் வந்து இப்போது விதியை வந்து மதியால் வெல்லலாம்ன்ற ஒரு கூற்று இருக்குன்றப்போ இந்த நாடி ஜோதிடத்தில் வந்து அப்படி ஒரு விஷயம் இருக்குது.
ஆமாம்,
ஸோ வந்து அவ்வளோ உக்கிரமாக இருக்க ஒரு விஷயத்தை வந்து இங்கே ஆன்மீக ரீதியாக வந்து அதை கம்மி பண்ணலாம், அதோட உக்கிரத்தை குறைக்கலான்ற மாதிரி ஏதாச்சும் பரிகாரங்கள் இருக்கு?
கண்டிப்பாக கண்டிப்பாக அவங்களுடைய அமைப்பு பிரகாரம் அவங்களுக்கு வந்து அந்த கண்டத்திலிருந்து வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சுன்னு சொன்னால் அவசியம் அதில் வந்து அந்த பரிகாரங்கள் வந்துடும். அந்த பரிகாரங்களை அவங்க செஞ்சுக்கிட்டாங்கன்னா அதுலேருந்து வெளியில் வந்துட முடியுங்க. ஒருவேளை வந்து அதற்கான வாய்ப்புகள் இல்லை, இந்த பிறவியில் அவர் இவ்வளோ இந்த வயது வரைக்கும் தான் அவர் வாழ்கிறதுக்கான அமைப்புகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதையும் வந்து அதில் நம்ம சொல்லித்தான் ஆகணும். சொல்லக்கூடிய விஷயங்கள் நம்ம அதை கொஞ்சம் அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை எடுத்து சொல்லி தான் ஆகணும்.
கண்டிப்பாக. இன்னொரு விஷயம் வந்து ஒரு காணொலியில் நாங்கள் ச கேள்விப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா, நாடி ஜோதிடத்தில் அவங்களுக்கு அது பார்க்கறதுக்கான விதி இருந்தால், அது அவங்களுக்கு அதுக்கான அமைப்பு இருந்தால் மட்டும்தான் நாடி ஜோதிடமானது பார்க்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நாங்கள் கேள்விப்பட்டோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா தன்வந்திரி நாடி ஜோதிடத்துக்கும் வந்து பொருந்துமா?
ஆமாம் ஆமாம். பொதுவாகவே நாடி ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து நமக்கு பார்க்கணும், எப்போ அந்த நாடி ஜோதிடத்தை நம்ம பார்க்கணும் அப்படிங்கக்கூடிய அமைப்பு நமக்கு வருதோ அப்போ தான் அந்த நாடி ஜோதிடத்தை நம்ம பார்க்க முடியுங்க. இப்போ வந்து இப்போ பல பேர் சொல்லுவாங்க, எனக்கு வந்து ஒரு பத்து வருஷமாகவே இது சம்மந்தமாக எனக்கு தெரியும், ஆனால் வந்து அதை தெரியும், ஆனால் அது பார்க்கணுங்கிற எண்ணங்கள் எனக்கு இல்லை. ஆனால் சமீபமாக வந்து ஒரு ரெண்டு மாதமாக வந்து எனக்கு நண்பர் சொன்னார், நான் சில இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்த்தேன், அதுக்கப்புறம் எனக்கு பார்க்கணுங்கிற எண்ணங்கள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நாடி ஜோதிடம் வந்து அழைச்சிட்டு வருவாங்க, ஆனால் அவங்க பார்க்க மாட்டாங்க. அதே மாதிரி அவங்க வந்து கூட்டிகிட்டு வர்றவங்களுக்கு வந்து ஓலைகள் கிடைக்காது. இப்போ இது உதாரணம் சொல்லணும்னா, ஜோதிடம் பார்க்கறதுக்கு ஒருத்தர் வராரு, அவர் கூட ஒருத்தர் அழைச்சிட்டு வராரு.
ஓகே.
இப்போ ரெண்டு பேருக்கும் ஓலைகள் எடுக்கிறோம். ஏன் பார்க்கணுன்னு வந்தார் பாருங்க, அவருக்கு கிடைக்கல. சும்மா அவர் கூட வந்தவருக்கு அவருக்கு ஓலைகள் கிடைச்சிருக்கு.
கூட வந்து
அப்போ நமக்கு எது ஆமாம் ஆமாம் அப்போ நமக்கு இது எப்போ நம்ம பார்க்கணும், இந்த பலன்களை நம்ம எப்போ தெரிஞ்சுக்கணும், அது எந்த எது யார் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறது எல்லாமே எல்லாமே அதில் வந்து சொல்லப்பட்டிருக்கு.
அந்த மாதிரி கண்டிப்பாக அது விதி முடிவு பண்ணி அவங்கள கூட்டி கொண்டு வருது.
ஆமாம், இன்னைக்கு பார்க்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருந்தால் அது இன்னைக்கு வந்து அது யார் மூலியமாவோ அதை நம்ம பார்க்குற அமைப்பு இதில் கிடைச்சிரும்.
கண்டிப்பாக இது கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஸோ வந்து இந்த நாடி ஜோதிடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போது பொதுவாக மனிதர்களாக பிறந்த எல்லாருக்கும் வந்து இது பொருந்துமா? ஏன்னா வந்து இங்கே பலதரப்பட்ட ச சமூகங்கள் இருக்குது அப்படின்றப்போ ஸோ எல்லா சமூகத்தினரும் இந்த இப்போ இந்த காணொலியை பார்ப்பாங்க.
ஆமாங்க.
ஸோ அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும்.
ம்
ஸோ நமக்கும் இந்த விஷயங்கள் வந்து நமக்கும் பொருந்துமா அப்படின்ற ஒரு கேள்வி வரும்போது இது வந்து மனிதனாக பிறந்த எல்லாருக்கும் வந்து இந்த விஷயம் வந்து பொருந்துங்களா?
ஆமாங்க. நாடி ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து இதுக்கு வந்து மதம், மொழி, இனம், இந்தியாவில் பிறந்தவங்க தான், தமிழ்நாட்டில் பிறந்தவங்க தான் பார்க்கணும் அப்படிங்கிறது இல்லை. வெளிநாடுகள் யாராருக்கெல்லாம் மனிதராக பிறவி எடுத்த யாராருக்கெல்லாம் அந்த நாடி ஜோதிடத்தை பார்க்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கோ அவங்க எல்லாருக்குமே வந்து நாடி ஜோதிடங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கும் வந்து மதம் மொழிக்கும் சம்மந்தம் இல்லை.
இல்லை.
நமக்கு பார்க்குற அமைப்பு இருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த நாடி ஜோதிடத்தை நம்ம பார்த்துக்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும்.
கண்டிப்பாக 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 நிறைய விஷயங்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ஸோ இதன் மூலியமாக வந்து மக்களும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுப்பாங்கன்னு நம்புவோம். ஸோ நேரத்துக்கு ரொம்ப நன்றி ஐயா.
ரொம்ப நன்றி, வணக்கம்.